பொய்யை சொல்லியிருக்கின்றார். ஏதோ நாங்கள் வந்து இதில் சர்வதேச விசாரணை இல்லை என்று கூறியிருந்தோம். நாங்கள் இல்லை என்று கூற இல்லை. இந்த மண்டபத்தில் தான் நாங்கள் மூன்று தீர்மானங்கள் வெளிவந்ததுக்கு பிற்பாடு எங்களோட கருத்துக்களை பகிரங்கமாக கூறியிருக்கின்றோம். நாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து மூன்றாவது தீர்மானத்தில் வந்து சர்வதேச விசாரணை என்ற விடயம் இல்லை என்று நாங்கள் எந்த ஒரு இடத்திலும் கூற இல்லை. முதல் ரெண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட, அதாவது 2013, 2012 13 நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் சர்வதேச விசாரணை கிடையாது. அதை நாங்கள் பகிரங்கமாக வந்து நிராகரித்தோம். மூன்றாவது தீர்மானம் 2014 மார்ச் மாதம் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் சர்வதேச விசாரணை என்ற ஒரு பொறிமுறை இருந்தது என்பதை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பலவீனங்களை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். எங்களை பொறுத்தவரையில முதலாவது பலவீனம் அது வெறுமனே வந்து ஒரு மனித உரிமை மீறல்களை மட்டும்தான் கோரியிருந்தது விசாரிக்க சொல்லி. உள்ளக விசாரணையில வந்து மனித உரிமை மீறல்கள் மட்டுமல்ல, சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்களையும் விசாரிக்க சொல்லி கோரியிருந்தது. அதாவது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை 2014 ரெண்டு விதமான இன்குவரிஸ், ரெண்டு விதமான விசாரணைகளை கோரியிருந்தது அந்த தீர்மானம். ஒன்று, ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் கேட்டிருந்தால் நீங்கள் ஒரு தீர்மானத்தை, நீங்கள் ஒரு விசாரணை நடத்தணும், உள்ளக விசாரணை நடத்தணும். அந்த விசாரணையில வந்து சர்வதேச மனித உரிமை மீறல்கள் மட்டுமல்ல, சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்களையும் நீங்கள் விசாரிக்கணும். சர்வதேச மனித உரிமைக்கும் மனிதாபிமான சட்ட மீறல்களுக்கும் இடையிலே வித்தியாசம் என்றால், சர்வதேச மனித உரிமை மீறல்கள் வந்து தனிநபர்களுடைய சட்ட மீறல்கள், ஒரு தனிநபருக்கு ஏற்படுகின்ற மீறல்.